போன்ல கேம் விளையாடிட்டு இருந்தவங்க மத்தியில போன் இல்லாம மாட்டினா நம்ம போலு. ஒரு அளவுக்கு மேல பொறுமை இழந்து, அண்ணே மீன் பிடிக்க போமான்னு கேட்க, அவன் கேட்டதுக்கு ஒண்ணுமே சொல்லாம இருந்து அவங்க கிட்ட இருந்து போனையும் புடிங்கிட்டான். புடிங்கிட்டு போனது இல்லாம ஆடவும் ஆரம்பிச்சிட்டான். ஆடிட்டு இருந்தவன் அங்கிருந்து ஓடவும் ஆரம்பிச்சிட்டான். நம்ம சிவில் இன்ஜினியர்லாம் சேர்ந்து துரத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடின போலும் தண்ணி கிட்ட போயிட்டு
என்ன அடிச்சேன்னு வச்சுக்கயா, நான் தண்ணிக்குள்ள போன போட்டுருவேன்.
சொல்ல
போன்ல கீழே போட்டு கொண்டாடிடாதல, பணம் போச்சுல.
சரிட்டு அவங்கிட்ட போய் உனக்கு என்னதான் பண்ணணும்னு கேட்க, நம்ம போலுவும் சொல்ல மீன் தானே பிடிக்கணும், சரி வான்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அங்க போய் அதுல இருந்த மீனை பார்த்த நம்ம போலுவும் துள்ளி குதிக்கவும் ஆரம்பிச்சிட்டான். கையால தான் மீன் பிடிப்பேன்னு சொல்லி ரெண்டு பேர் மீன் பிடிக்க, கோவப்பட்ட சிவில் இன்ஜினியர் மேஜிக் பண்ணி துணியை கொண்டு வந்துட்டான். அந்த துணியை அவங்க கிட்ட கொடுத்து இதை பிடி மீனை பிடின்னு சொல்லிட்டான். அந்த துணியை வாங்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அரிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அரிக்கும் போதே நம்மளுக்கு அதுல ஒரு மீன் மாட்டிருச்சு. பிடிச்ச மீனை அந்த கப்பலை எடுத்து போட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவனும் சிரிச்சிட்டு கிளம்ப நம்ம சிவில் இன்ஜினியர் கூப்பிட்டதும் நம்ம போலுட்ட
டேய் டேய், இந்த ஒத்த மீனுக்கால இந்த மருத்து வந்த நீ.
ஆமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிட்டான். ஓடினது இல்லாம மேல போய்
நீ வேணா சண்டைக்கு வா.